கலைகள், நுண்கலைகள் இது பற்றி இன்னைக்கு கொஞ்சம் சொல்லிக்கலாம். ஏன்னா கலைகள்ன்றது ஒரு அறுபது, நுண்கலைகள் ஒரு நாலு. நாலுனாக்கா லலித கலான்னு சொல்கிறாங்க, நுண்கலைன்னு கூட சொல்லலாம். ஸோ கலைகள்ன்றது ஒரு அறுபது ஆனாக்கா அந்த அறுபது வேலைங்கன்னு சொல்லிக்கோங்க, சொல்லலாம். அந்த அந்த அறுபது கலை என்னன்றாக்கா, சமைக்கிறது இருக்கும், பேசுறது இருக்கும், பாடுறது இருக்கும். அதாவது பாடுறது லலித கலை நுண்கலையில் வரும். அதாவது நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு அமைதியாக ஒரு ஏதாவது ஒரு நல்ல பொருள் பண்ணுறது, இதெல்லாம் you know வேலிங் இதெல்லாம் இருக்கும். ஸோ இப்படியாப்பட்டதெல்லாம் தைக்கிறது இதெல்லாம் கூட கலையிலே வரும். மற்ற கலையிலே தான் இதில் இந்த சிக்ஸ்டி இது வரும். உலகத்தில் எங்கே போனாலும் இந்த கலை, இந்த அறுபது கலை தான் இருக்கும். ஸோ இந்த அறுபது கலை இதில் நம்ம கற்றுக்கினது பண்ணலாம். இங்கே ஒரு விதமாக பண்ணலாம், வேற தேசத்தில் இன்னொரு விதமாக பண்ணலாம். ஆனால் அந்த இப்போது இங்கே நம்ம ஒரு மாதிரி சமைக்கிறோம், வேறு தேசத்தில் ஒரு மாதிரி சமைக்கிறாங்க, இன்னொரு தேசத்தில் இன்னொரு மாதிரி சமைக்கிறாங்க. ஆனால் அந்த ச சமைக்கிறதுன்றது ஒரு கலை. அந்த கலையில நல்லா ரொம்ப நல்லா பண்ணாக்கா, பாராட்டுற மாதிரி பண்ணாக்கா அது கலை. கலைன்றது வேலைன்றது மாமூலாக செஞ்சாக்கா. ஸோ கலைன்றது ரொம்ப பாராட்டுற மாதிரி பண்ணாக்கா அது கலையாக இருக்கும். ஸோ இந்த லலித கலைன்னாக்கா என்னன்னாக்கா, இந்த லலித கலைன்றது என்னங்க, ஸ்கல்ப்சர், பொம்மை பண்ணுறது, ஷில்பி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது சித்திரலேఖனம். சித்திரலேఖனம்னாக்கா ஒரு டிராயிங்கு, ஒரு பெயிண்டிங்கு இப்படிப்பட்டது. அப்புறமா வந்து சிங்கிங், பாடுறது. பாடுறதுன்னாக்கா பாடுற பாட பாட்டு மட்டுமே இல்லை, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வீணா இதெல்லாம் வாய்க்கிறாங்கல்ல, அதெல்லாம் கூட இருக்கும். தபலா இதெல்லாம், ஹார்மோனியம் இப்படிப்பட்டதெல்லாம் கூட, வேணு இதெல்லாம், ஃப்ளூட் இதெல்லாம் வாய்க்கிறது கூட ஒரு சங்கீதத்தில் தான் வரும். அப்புறம் டான் அது டான்ஸ்ன்றது நிருத்தியம், நாட்டியம். நாட்டியம்ன்றது நடனம். நடனம்ன்றது ஒரு அதில் நம்மளுக்கு ஒரு எட்டு கிளாசிக்கல் டான்சஸ் இருக்கா, வேறு தேசத்தில் வேறு வேறு விதமான கிளாசிக்கல் டான்சஸ் இருக்கா, ரஷ்யன் பேலஸ் இருக்கா, ஸ்பானிஷ் டாப் டான்சஸ் இருக்கா, மிச்சதெல்லாம் இப்படி இருக்கும்ல. ஸோ அப்படி அது ஒரு டான்ஸு, அது அது ஒரு இதெல்லாம் நுண்கலைங்கள். இந்த நுண்கலைங்களுக்கு கலைங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னாக்கா, இந்த சிக்ஸ்டி கலைங்களுக்கு கலைக்கு இருக்குது. அது அதுக்கு ஒரு குரு தேவையில்லை, ஒரு யாராவது ஒரு கைடன்ஸ் பண்ணுற ஆள் தேவையில்லாதையோ கூட நம்ம பண்ணிடலாம். சில கலைகளை நம்ம எப்படி பண்ணுறோன்னா யோசித்து பண்ணுறோம், சில கலைகள் நம்ம பார்த்து பண்ணுறோம், சில கலைகள் நம்ம கத்துக்கின்னு அவங்க இவங்க செஞ்சாக்க கூட அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு பிற்பாடு கூட அதை நம்ம வந்து வீட்டில் பண்ணிடலாம். ஸோ இப்படிப்பட்டது. ஆனால் அதுக்கு குரு ஒரு கைடன்ஸ் அதெல்லாம் பெருசாக தேவையில்லை. ஸோ இந்த நுண்கலைகள் அப்படி இல்லை. இதுக்கு கண்டிப்பாக ஒரு குரு வேணும், ஒரு ஒரு டீச்சர் வேணும், ஒரு மாஸ்டர் வேணும், ஸோ ஒரு மேடம் வேணும். இப்படி ஒரு ஒரு குரு அண்டர்லே தான் இது பண்ண முடியும். ஏன்னா இதில் ஒரு ஒரு அமைதியாக ஒரு ஒரு விதமாக பண்ணணும். அது எப்படின்னா அப்படியே பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கா, ஒரு பேசிக்ஸ் இருக்கா, ஒரு இது இருக்கா, அதெல்லாம் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன்றான பிறப்பு ரெண்டு, ரெண்டான பிறப்பு மூணு இப்படி போவோம் தவிர ஒன்றுலேருந்து அஞ்சு, அஞ்சு குதிக்கிறது, அஞ்சுலேருந்து பத்து, இது இப்படி வராது. இது அந்த ஆர்ட். அதுக்காக இதுக்கு நம்ம குரு கம்பல்சரியாக தேவையாகும். பின்ன இது எல்லாரும் பண்ணுறாங்களான்னாக்கா எல்லாரும் பண்ணுறாங்க, யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இருக்குதோ அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுல ரொம்ப சில பேருக்கு அப்படியே வந்துடும், சில பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இது ரொம்ப நிறைய பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க ரொம்ப கம்மியாக பண்ணுவாங்க. அதுக்காக தான் எங்கே பார்த்தாலும் இவங்களுக்கு அவங்க அவ்வளோ டிமாண்டு. இப்போ எங்கள் காலனியில் நான் தவிர வேறு கிளாசிக்கல் டான்ஸர் இல்லைங்க, நான் பார்த்ததில்லை இது வரலும். ஸோ அப்படி ஏதோ ஏதோ ஒரு அப்படி ஒரு ஸ்பெஷல் அவங்களுக்கு கூட என்னன்னாக்கா நாங்கள் இது கற்றுக்கணுன்ட்டு ஒரு ஒரு ப்ரைடாக இருக்கும் தவிர அவங்களுக்கு கர்வம் இருக்கிறது அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் ஒரு மாதிரி நான் பெருமை பெருமை பெருமைன்னு சொல்லலாம், கொஞ்சம் பெருமையாக இருக்கும். பெருமையானாக்கா பெருமை இருக்குங்க. ஏன்னா இப்படி அப்படிப்பட்ட ஆர்ட்டுங்க இதெல்லாம். இந்த ஸ்பின் இதில் என்ன எது கஷ்டம் எது ஈஸியானாக்கா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் ஒரு ஒரு நல்ல கிளாசிக்கல் டான்ஸர் ஆகிட்டு ஸோ ஏதோ ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கணுன்னா என்னால் முடியாது, முடியாது இருக்கலாம். ஏன்னா இது கற்றுக்கினா அதுக்காக அதுக்கு அது கற்றுக்கணுன்னுட்டு அது நான் படிக்க முடியும்னுட்டு சொல்ல முடியாது. அது அப்படி அது இந்த இதுக்கு அதுதான் இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் பசங்களை கூட நீங்கள் பின்ன எப்படி நம்ம பசங்களுக்கு எப்போ அவங்களுக்கு ஆரம்பிக்கணும், எப்போ எப்படி அவங்களுக்கு நம்மளுக்கு தெரியும், அவங்கள எந்த கலா என்ன கலா எப்படி அவங்களுக்கு இஷ்டம்னுட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா, இப்போ உங்கள் சின்ன பசங்க சில பேர் எங்கள் பசங்களை பற்றி எங்களுக்கு தெரியுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, உங்கள் பசங்களை பற்றி கூட ஒரு ஒரு வாட்டி உங்களுக்கு தெரியாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் அப்புறமா சொல்கிறேன். ஸோ உங்கள் பசங்களுக்கு எந்த கலையில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னாக்கா, பசங்க ஒரு ஒரு வாட்டி குறிப்பாடுறப்போ நிறைய பசங்க அழுகுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி ஸோ சில பசங்க கம்முன்னு இருப்பாங்க, சில பசங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க ஒரு பாடுற மாதிரி ஒரு ஆ ஊன்னுட்டு பாட்டை இல்லா கட்டி கூட ஆ ஊன்னுட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போ அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு பாட்டுன்றது ஒரு இன்ட்ரெஸ்ட்னு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ஸோ அப்புறமா வந்து சில பசங்க உங்களுக்கு பெண்ணோ ஏதோ சாக் பீஸோ கொடுத்தாக்கா எது எதுமோ கீச்சு கீக்கிறாங்க அந்த இது மேலே, எது நம்ம சோறு மேலே, பழங்கு மேலே அதெல்லாம். ஸோ அப்போது நீங்கள் அவங்க பா பாருங்க, நீங்கள் அவங்க எப்படி சும்மா லைன்ஸ் போட்டுட்டாங்களா, அதாவது ஏதாவது ஒரு குண்டுவா ஏதாவது, அதாவது இங்கே வீட்டில் இருக்கிற ஏதாவது ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாதிரி அவங்க ஏதாவது போட்டாங்களான்னு நீங்கள் பாட்டு கவனித்து பார்த்தாக்கா அப் அப்போ உங்களை உங்களுக்கு அதாவது ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சாக்கா அவங்களுக்கு ஏன்னோ பெயிண்டிங்ஸு ஒரு ட்ராயிங்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு நீங்கள் அப்படி கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்புறமா டான்ஸில் எப்படி கண்டுபிடிக்கணுன்னாக்கா டான்ஸில் எப்படி கண்டுபிடிக்கணுன்னாக்கா இப்போது நம்ம ஜென்ரலி பசங்க சிரிக்கிறாங்க, அதாவது கையாட்டுறாங்க, காலாட்டுறாங்க. சில பசங்க சின்ன கொஞ்சம் ஃபன் பண்ணாலும் ஓ உடம்பெல்லாம் ஆட்டிடுவாங்க, பரண்டு விடுவாங்க, ஓ ரொம்ப சிரிக்கிடுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும். காலு கையெல்லாம் ஆட்டிடுவாங்க, கண்ணு மூக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம். ஸோ அப்போ அவங்களுக்கு நீங்கள் நினச்சிக்கோங்க, அவங்களுக்கு அவங்க they are fit for you know they're interesting in art, dance dance ஆர்ட்னுட்டு அப்போ அப்போ நீங்கள் அப்படி. பின்ன ஸ்கல்ப்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு நாலஞ்சு பொருள் கொடுத்தா அவங்க ஒன்று ஒன்று மேலே ஒன்று, அதை ஒரு ஒன்று பக்கத்தில் ஒன்று அமைதியாக ஒரு நல்லா ஏன்னோ அடக்கிறாங்க. அந்த அடக்கிறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓஹோ இவங்களுக்கு ஏதோ பண்ணணுன்ட்டு ஒரு ஆசை இருக்கா, நம்ம கொடுத்த பொருள்லேயே ஏதோ பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா. அது ஒரு நாலஞ்சு கொடுத்தாக்கா ஒன்று மேலே ஒன்று வைக்கிறதோ, ஒன்று பக்கத்தில் கொஞ்சம் வைக்கிறதோ, இப்படியெல்லாம். இப்போது எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்குங்க. அவங்க வந்து ஒரு பெரிய ஆஃபீஸர். அவங்க பசங்க ஒரு பையன், ஒரு ஒரு வருஷம் பையன் இருக்கிறான் அவங்களுக்கு. அவங்க ஒரு வாட்டி எனக்கு ஒரு பாப்பா கூட இருக்கா. ஸோ எனக்கு டின்னருக்கு கூப்பிட்டாக்கா நான் போனேன். அப்போ ஹாலில் உக்காந்துன்னு பேசிக்கின்னு இருந்தாக்கா அந்த பையன் விளையாடின்னு இருந்தாங்க. அந்த அப்பா அவங்க சொல்லியிருந்தாங்க, ஆ பொண்ணு ரொம்ப அமைதிங்க, இந்த பையன் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான். அந்த பையன் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு நாலு மாதம் அப்படி இருக்கும், ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்றாங்க. ஆனால் அப்போ அந்த பையன் விளையாடின்னு இருந்தாக்கா நான் அப்படி அவங்க அங்கேயே உக்காந்துன்னு இருக்கிறாங்க. நான் இப்படி பார்த்தாக்கா அந்த அவங்களுக்கு கொடுத்த பொம்மைங்க, ஏன்னா அந்த பசங்களுக்கு கொடுக்க கொடுக்குறாங்கல்ல அந்த பிளாஸ்டிக் பொம்மைங்க, இவ்வளோ இவ்வளோ சின்ன சின்னது. அந்த பொம்மை எவ்வளோ நல்லா அடுக்கி வச்சிருக்கிறாருன்னா ஒரு ரவுண்டா அந்த பொம்மைங்க எல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் ஒரு அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு ரவுண்டா வச்சு மத்தியில ஒரு சிங்கம் லைனை வச்சிருக்கிறார். அவனு அவனுக்கு எப்படி ஒரு பேர்டு ஒரு அனிமல் ஒரு பேர்டு அவ்வளோ சின்ன பசங்க பையனுக்கு எப்படி அதுக்கு ஐடியா வந்துச்சுங்க. நான் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு சொன்னேன், இது பாருங்க இவ்வளோ நல்லா அடுக்கி வச்சிருக்கிறாரு, என்ன எப்படி சொல்றீங்களான்னாக்கா அப்போ அவங்க பார்த்து ஐயோ நிஜமாங்க இவன் எத்தனை வாட்டி இது பண்ணாங்க, நாங்க கவனிக்கல, நீங்க சொன்னாதான் நான் பார்த்துன்னு இருக்கிறோம்னு சொல்றாங்க. பாருங்க இப்படி இருக்கும். ஏன்னா நம்ம பசங்க என்ன பண்றது எனக்கு தெரியும், நம்ம பசங்களை பார்த்தானாக்கா அப்படி இல்லை, உங்க பசங்களை பத்தி கூட உங்களுக்கு தெரியாது ஒரு ஒரு வாட்டி, உங்களை பத்தியே உங்களுக்கு தெரியாது ஒரு ஒரு வாட்டி. யாரோ சொன்னாதான் உங்களை இருக்கிறது, உங்களை இருக்கிற ஆர்ட், உங்களை இருக்கிறது ஸ்கில் அதை வெளியே வரும், நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படி கூட இருக்கும். ஸோ அதுக்காக அப்படி நீங்க கண்டுபிடிச்சி அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அப்படி பண்ணலாம். ஸோ அப்புறமா வந்து இது எல்லாரும் வீட்டில் இருக்குமான்னாக்கா எல்லார் வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா சில அகாடமிக் ஹோம்ஸ் இருக்குங்க. அகாடமிக் ஹோம்ஸ் என்னன்னாக்கா ஒரு வீட்டில் நிறைய படிப்பாங்க. ஸோ இப்போ நான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு அவங்க அவங்க இன்னொரு வீட்டுக்கு கூப்பிட்டு போனாக்கா அங்கே நான் கண்டுபிடி அங்கே நான் பார்த்தது என்னன்னாக்கா பார்த்தது வந்து அவங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்க உத்தியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு ஏழு பொட்டை பசங்க பசங்க இருக்கிறாங்க. அந்த ஏழு பொட்டை பசங்களுக்கு ஒருத்தருக்கும் டான்ஸ் வராது, ஒருத்தருக்கும் பாட்டு வராது, ஒருத்தருக்கும் எதுவுமே வராது. ஆனால் அந்த ஏழு பொட்டை பசங்க போஸ்ட் கிராஜுவேட்ஸ், ஏன்னா அகாடமிக் ஹோம். ஸோ அவங்க படிப்பே தவிர வேற எதுவுமே யோசனை பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னுட்டு இல்லைங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு இது போதும், எங்களுக்கு டைமிங் இருக்குதுன்னு நினைக்கிறோம். டைம் எதுக்கு இருக்காதுங்க, எத்தனை எவ்வளோ நாள் படிப்பாங்க, எவ்வளோ நேரம் படிப்பாங்கன்னாக்கா படிப்பாங்கங்க. ஒரு புஸ்தகம் பத்து வாட்டி கூட படிப்பாங்க. அது எதுக்குன்னாக்கா இப்போ நம்ம கூட ஒரு டான்ஸு டா மாஸ்டர் கிட்ட கட்டிக்கின்னு வந்துட்டு ஒரு ஒரு மட்டும் ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு நிறுத்திடுமாமா, ஆறாவது நாலஞ்சு வாட்டி பண்ணிட்டு நிறுத்திடுமா? எப்போ நம்மளுக்கு ஞாபகம் வந்தால் அப்போ பண்ணினே இருப்போம். எதுக்கு பண்ணுறோம், அது ப்ராக்டிஸ் பண்ண இன்னும் அழகாக பண்ணலாம். ஸோ அப்படி அவங்க அவங்க இப்போ நம்ம ஒரு புஸ்தகம் படிச்சுட்டு அங்கே வச்சிடுறோம். அதாவது எப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி கிடைச்சாக்கா இன்னொரு வாட்டி ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டி படிச்சுட்டு போட்டுடுவோம், யாருக்காவது கொடுத்துடுவோம். அவங்களுக்கு அப்படி இல்லை, அவங்களுக்கு ஒரு லைப்ரரி இருக்கும் உங்கள் வீட்டில். ஏன்னா ஒரு புஸ்தகத்தை பத்து வாட்டி நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே கூட படிப்பாங்க. அப்படி படித்தா அவங்களுக்கு ஏதோ ஒன்று தெரியும். அதில் இப்போ நம்ம இப்போ நம்ம வியூ டிஃப்ரெண்ட், அவங்க வியூ டிஃப்ரெண்ட்டுங்க. ஸோ அதுக்காக அது அது படிச்சாக்கா அப்போ அந்த படிக்கிறதுலேயே அவங்களுக்கு டைம் கிடைக்காது. ஸோ அப்படின்னுட்டு இப்போது நம்ம நானும் ஏதாவது ஃப்ளைட்டில் ஏதாவது ட்ரெயினில் போயிருந்தாக்கா அவங்க யாராவது பார்த்தாக்கா நீங்கள் டான்ஸராங்கன்னாக்கா ஆமாங்கன்னாக்கா நாங்கள் பேசிக்கிறோங்க முதலையே. So we are really we are happy to see ன்னுட்டு bless பண்ணிட்டு எதோ பேசுகிறாங்க, இப்படி பண்ண டான்ஸ் எப்படி அது இன்னொன்று என்னென்னமோ கேட்குறாங்க. நம்ம கூட அதுக்கு அர்த்தம் சொல்லி தான் ஆகணும், ஏதோ ஏதோ கொஞ்சம் பேசுகிறோம். ஆனால் இந்த அகாடமிக்காரங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க நம்மள கேட்டாலும் are you ஆர்டிஸ்டானாக்கா நம்ம ஆமான்னு சொன்னாக்கா I'm very happy to see you வந்துட்டு ஸ்மைல் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதாவது அவங்க அவங்க வேலை அவங்களுக்கு பண்ணுறாங்க, அதுக்கு மரியாதை இல்லைன்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அது அந்த எக்ஸ்பிரஷன் தான் அவங்களுக்கு போதும் நான் நினைக்கிறாங்க. ஏன்னா அதை விட அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியும்னா இந்த ஃபைன் ஆர்ட்ஸ்ல நம்ம கால் வச்சாக்கா அது நல்லா தான் பண்ணணும். நல்லா பண்ணணும்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காது. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ மிச்சம் மிச்சம் ஆளுங்க எப்படின்னா பார்க்கலாம், ஒரு நாலு மாதம் பார்த்துட்டு விட்டுடலாம், பண்ணா பண்ணட்டும், இல்லை கட்டி விட்டுடலாம், நம்ம பொண்ணு போனால் போட்டோம், போ கட்டி போதும். இப்படியெல்லாம் they are they are not sure, that's why they never come into this. சில பேர் நாங்கள் அதுவும் மெயின்டைன் பண்ணிக்கிறோம் இதையும் மெயின்டைன் பண்ணிக்கிறோன்றவங்களுக்கு ரெண்டு ரெண்டும் கூட பண்ணுறாங்க. அப்படி கூட சில பேர் நான் பார்த்துருக்கிறேன், ஆனால் ரொம்ப கம்மியாக பார்த்துருக்கிறேன். ஸோ அப்புறமா வந்து இந்த டான்ஸ்ல வந்து இப்போ சொல்கிறேன், இப்போ நம்ம பசங்களே நம்மளுக்கு தெரியாதான்றதுக்கு இப்போ நம்ம உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம்.
ஒரு கேரளா பையன் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல பிறந்திருக்கிறான். அந்த பையன் நைன்டீன் எயிட்டி த்ரீல இறந்துட்டாரு. அந்த பையன் வயசு செவன் இயர்ஸ், சிக்ஸ் இயர்ஸ்ன்னு நினச்சிக்கோங்க, சரி செவன் ரன்னிங்ல இறந்துட்டாரு, ஏதோ கிட்னி ப்ராப்ளம் வந்து. அந்த பையன் twenty five thousand paintings, thirty thousand paintings பண்ணியிருக்காரு. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பெயிண்டிங்ஸ் இப்போ மியூசியமில் இப்போ கூட இன்னைக்கு கூட இருக்கா. அந்த ஃபைவ் தௌசண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி ஆகிட்டு போயிட்டு இருக்கா. So twenty five thousand paintings இப்பவும் கேரளாவில் இருக்கா. அந்த பையன் பேர் Thomas Edmund Clint, Clint Thomas Edmund. நீங்கள் வி விக்கிபீடியாவில் பாருங்க தெரியும். ஒரு செவன் இயர்ஸ் பையன், ஒரு செவன் இயர்ஸ் கூட இல்லைங்க, சிக்ஸ் இயர்ஸ் பையன் செவன்த் இயரில் ம இறந்துட்டாரு. ஸோ அந்த பையன் வந்து முப்பதாயிரம் பெயிண்டிங்ஸ் போட்டாருன்னாக்கா, ஸோ அப்போ சொல்லுங்க நீங்கள் எவ்வளோ என்ன ச அவங்களுக்கு அந்த எதுக்கு பேசுறதுக்கே நம்மளுக்கு இன்னும் we shock actually. அதை இறந்துட்டார் இந்த சின்ன வயசுலன்னுட்டு, அப்படி எப்படி போட்டாருன்னு ஒரு சர்ப்ரைஸு. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ நான் இந்த விஷயத்த நாலு பேர் சொன்னாக்கா அவங்க அஞ்சாறு வாட்டி அஞ்சாறு நாள் சோறு கூட சாப்பிடலையா. ஸோ இப்படிப்பட்டது இருக்கும். ஸோ சி யாரில் எது இருக்குதோ நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுக்காக நம்ம we have to observe them, we have to பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னுட்டு. அப்புறமா வந்து இந்த கலையில ஒரு விதம் என்னன்னாக்கா இவங்களோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா they are sensitive but strong too. இவங்களுக்கு என்னன்னாக்கா இவங்களோட இவங்க கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டுங்க, யாரும் கூட கூடி பேசுறது கூடி உக்காடுறது இப்படியெல்லாம் கொஞ்சம் செய்ய மாட்டாங்க. They different, they they feel அப்படின்ட்டு அவங்களுக்கு கர்வம் என்ன இல்லை, கொஞ்சம் they feel that they are limited people. அவங்களுக்கு ஒரு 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 பவுண்டரி இருக்கும், அதிலே தான் இருப்பாங்க. ஸோ if அவங்கள அவங்க என்னன்னாக்கா யாரோட அவங்க பழக மாட்டாங்க. அப்படி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பழகிட்டா பழகிட்டாக்கா அவங்ககிட்ட ரொம்ப பேசுவாங்க, ரொம்ப உட்காருவாங்க, ரொம்ப சிரிப்பாங்க. ஸோ அவங்க யாராவது எங்களை சீட் பண்ணாக்கா அவங்களுக்கு they never ever you know excuse them. இப்போ அவங்களே பின்னே திரும்பி வாபஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம் அவங்க. ஸோ அப்படியாப்பட்டவங்க. ஸோ ஏன்னாக்கா இந்த சென்சிட்டிவ்னஸ்ன்றது இன்டர்னல்லி வரும், ஆனால் அவங்க ஸ்ட்ராங்கு கூட. இப்போ நான் அதான் சொல்கிறேன், ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் கூட நான் இது வரலாம் பார்க்கல சூசைட் பண்ணிக்கிறது அன்னுட்டு. ஸோ சூசைட் பண்ணி நான் இது வரலாம் ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் பண்ணிக்கிறாங்கன்ட்டு நான் இது வரலாம் கேட்கல. நீங்கள் ஏதாவது கேட்டிருந்தாக்கா எனக்கு சொல்லலாம், அது அதில் என்ன பரவாயில்லை. ஸோ அப்போது அந்த எப்படி அந்த எஜுகேட்டட் பீப்புள்ஸ் இப்போ இந்த பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஒடிசா, சாரி இந்த ஸ்கல்ப்சரு, பெயிண்டிங்கு, அப்புறமா வந்து டான்ஸிங்கு, சிங்கிங்கில் இது எதுல யா எது பெஸ்ட்டுன்னு சொன்னாக்கா அப்படி எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ மகாராஷ்டிராக்கு போனாக்கா நம்ம நான் வெஸ்டர்ன் காட்ஸ், நம்ம ஊட்டி வெஸ்டர்ன் காட்ஸ், அதெல்லாம் ஈஸ்டர்ன் காட்ஸ், வெஸ்டர்ன் காட்ஸ் எல்லாம் பார்த்தாக்கா அது அது ஒரு அது ஒரு அழகு. அப்படியே வந்து நம்ம இங்கே விஷ விசாகப்பட்டினம்ல எர்ரமட்டி திப்பலான்னு சொல்கிறாங்க. ரெட் கலர் பிளட் ஆட்டம் இருக்கும் ஒரு மலை இங்கே. அது பார்த்தாக்கா அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு. அப்படியே நம்ம காஷ்மீருக்கு போனாக்கா அங்கே மலை பார்த்தாக்கா அங்கே மலைங்க எப்படி இருக்குங்க, ஒரு கிளாசியர் க்ளோஸ், அது என்ன ஒரு என்ன நம்ம ஐஸு அதெல்லாம் வச்சு போட்டுட்டு ஒரு வெள்ளி மலை போல தெரியும். ஸோ அப்படி இது டான்ஸ்ன்றது கூட என்னன்னாக்கா ஒரு க்ளோஸி. ஏன்னா இது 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 பார்க்கறதுக்கு லைவா லைவ் ஆர்ட் இது. அதுக்காக அவங்களுக்கு இது இது கை எப்படி ஆட்டுறாங்களோ கால் எப்படி ஆட்டுறாங்களோன்னு ஒரு பார்க்க பார்க்க வேண்டிய ஒரு ஆர்ட். அதுக்காக இவங்களுக்கு கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் ரொம்ப பாராட்டுறாங்க மிச்ச இதுல. ஆனா இப்போ சங்கீதம் இல்லாத டான்ஸ் கூட இல்லை இல்லை அப்படி பார்த்துக்கினாக்கா, இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாத கூட டான்ஸ் இல்லை இல்லை அப்படி பார்த்துக்கினாக்கா. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று லிங்க் ஆகி இருக்கா இதுல. ஸோ பின்ன ஸ்கல்ப்சருக்கு பெயிண்டிங்க்கு எப்படி, பின்ன இந்த டிராயிங்க்கு எப்படி இது டான்ஸ் இருக்குதுன்னாக்கா அதுலேயும் உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் எத்தனை எத்தனை அடி இருக்கணும், இது அது டிராயிங் போட்டு தானே அவங்க பண்ணுறாங்க. ஒரு ஆடிட்டோரியம் ஒரு இது யார் எங்கே உக்காரணுன்னுட்டு. ஸோ எல்லாமே இருக்குங்க, எல்லாமே. இப்போ இப்போ ஸ்கல்ப்சர்னாக்கா ஒரு ஸ்டேஜ் கட்டுறது கூட, ஒரு ஸ்டேஜ் கட்டுறது அது பின்னால் இது பண்ணுறது அதெல்லாம் கூட ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகியிருக்கா இது. ஸோ அதுக்காக இந்த கலையெல்லாம் ஒரே மரியாதை எல்லாத்துக்குமே. ஆனால் டான்ஸ்னால் கொஞ்சம் லைவாக இருக்கும், க்ளோஸி வந்துட்டு க்ளோஸி ஆர்ட்னு சொல்ல முடியும் இது. ஸோ அப்புறமா இந்த எஜுகேட்டட் அவங்க எப்படி நம்ம முடியாதன்னுட்டு அதில் அடி வைக்க மாட்டாங்களோ, நம்ம கூட யோசனை பண்ணணும், நம்மளுக்கு அது முடியுமா முடியாதா. அது டான்ஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், ஸ்கல்ப்சர் ஆகட்டும், பெயிண்டிங் ஆகட்டும், ஏதாவது முடியும் போகலாம். நாலு வாட்டி அனுப்புனாக்கா நாலு எங்கள் பொண்ணு நாலு வாட்டி போய் பார்க்கட்டும், நாலு நாலு நாள் போய் பார்க்கட்டும், அப்புறமா விட்டுட்டாக்க கூட பரவாயில்லை. இப்படிப்பட்ட நீங்கள் முன்னே யோசனை பண்ணணும், whether she can do it or not, are you are you sure or not. So இப்படி அப்படி அப்படி யோசனை பண்ணி தான் நீங்கள் அதில், ஏன்னா இந்த அகாடமிக் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம அது பண்ண முடியாது, ஏன்னா இந்த நம்ம படிப்பு மாதிரி நம்ம பண்ணாக்கா அது பண்ணணும். ஸோ அது பண்ணுறதுக்கு எங்ககிட்ட டைம் இல்லைன்னுட்டு அவங்க நீங்கள் கூட அப்படியே உங்க முன்னால் முடியுமோ முடியாதோ நீங்கள் ஒரு எஸ்டிமேஷன் போட்டுக்கோங்க. எல்லாருக்கும் முடியாக்காட்டி எல்லா டைம்ல எல்லாம் முடியாக்காட்டி கூட so just you can and estimate. அவங்க போய் பார்த்தாக்க ஒரு கிளாஸ்ல இவங்க இது நாங்கள் பண்ண முடியுமா, நான் முயற்சி பண்ண முடியுமா, ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாமா அன்னு ஒரு நினச்சிக்கணும். தவிர ஒரு நாலு நாள் போயிட்டு விட்டுட்டு பார்க்கலாம்னு அப்படிப்பட்ட மனம் வைக்க வச்சுட்டு போகக்கூடாது. ஏன்னா அப்படி போனாக்கா உங்கள் காசும் வேஸ்ட்டு, உங்கள் டைமும் வேஸ்ட்டு. இந்த டைம் வேஸ்ட் எதுக்குங்க? ஸோ அதுக்காக நீங்கள் எது பண்ணணுமோ அதுதான் பண்ணுங்க, அது பர்ஃபெக்டாக பண்ணுங்க. Okay, thank you so much.